ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் ரெண்டு நாளாக ரிவ்யூ கொடுக்கல, எங்கக்கா போனீங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் டிஎம் பண்ணியும் கேட்டிருந்தீங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்லேயும் சொல்லியிருந்தீங்க. ஆக்சுவலாக சொல்லியிருந்தேனே திருப்பதி போய் போகிறேன்னு சொல்லி, நிறைய பேர் அந்த வீடியோ பார்க்கல போல இருக்குது, அதனால தான் திரும்ப வந்து கொஸ்டின் பண்ணிட்டு இருந்தீங்க. வைகுந்தம் பா என்னமா இருந்துச்சு, உண்மையாக சூப்பரான ஒரு தரிசனம். பெருமை அவ்வளோ நேரம் காற்று கடந்து அதை பார்த்ததில் வந்து எப்படி சொல்கிறது, வர்த்தான ஒரு தரிசனம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு பத்து நாள் மட்டும் அப்படியே ஒரு ஜக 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 ஜகன்னு ஜகஜோதியாக அவ்வளோ ஒரு லைட்டு டெக்கரேஷன், பூ டெக்கரேஷன், அலங்காரம் வேறு லெவலில் இருக்காங்க நம்ம திருப்பதி தேவஸ்தானமே. பா பயங்கரமாக இருந்துச்சு. ஓகே, ரெண்டு நாள் எபிசோட். நேற்றுக்கு என்னடானா நார்மலான எபிசோட் போச்சு, இன்றைக்கி சடனாக வந்து வளகாப்பு எபிசோட் கொண்டு வந்துட்டாங்க. எதுக்கு இவ்வளோ வேகம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பா ரெண்டு கண்ணு போதாது நம்ம ஹீரோ ஹீரோயினை பார்க்கறதுக்கு அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ அழகாக இருந்தாங்கங்க, செமையாக இருந்துச்சு. இனிஷியல்லையே கூட்டிகிட்டு வந்து காவேரிக்கு அந்த சர்ப்ரைஸ் கொடுத்ததெல்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி இங்கே காவேரியை அக்கா ரெடி பண்ணுறதும் அங்கே விஜயை வந்து நிவின் ரெடி பண்ணுறதும் அது இன்னொரு பக்கம் இன்னும் க்யூட்டாக இருந்தது. இதில் லாஸ்ட்டு பூ பூச்சுட்டல் விழாவில் வந்து காவேரி காவேரி கிட்ட வந்து கங்காவும் யமுனாவும் பேசுனதெல்லாம் இப்போது எனக்கு ரீகலெக்ட் ஆச்சு. பா யாருக்கு நன்மையோ இல்லையோ இந்த செகண்ட் ஃபேமிலி வந்ததில் அக்கா தங்கச்சிங்கெல்லாம் ஒத்துமையாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. கொஞ்சம் கூட அந்த முக சுளிப்பு அப்படிங்கிறது இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருந்தாங்க. எப்பயும் வந்து கங்காக்கு கங்காக்கு வந்து காவேரிக்கு இப்படிலாம் நடக்கிறத பார்த்தா கொஞ்சம் பொறாமை கூடுதலாகவே இருக்கும். அது இந்த டைம் இல்லை, அது ஒரு சந்தோஷம் இருந்தது. சாங் செலெக்ஷன்ஸ் எல்லாம் அடி தூளாக இருந்துச்சு, செம்ம சூப்பராக செலக்ட் பண்ணியிருந்தாரு நம்ம எடிட்டர் சார். அதுலேயும் நம்ம காவேரி வரும்போது அவ்வளோ க்யூட்டாக அழகாக பார்த்து ரசிச்சுக்கிட்டு நம்ம விஜய் உண்மையாக நல்லா இருந்ததுங்க. எல்லா எபிசோ இன்றைக்கி ஓவரால் எபிசோட் ஃபுல்லாகவே ரொம்ப பாசிட்டிவாகவும் சூப்பராகவும் இருந்துச்சு. இது என்ன சொல்கிறது, அவங்க பில்டிங் கஸ்டமர்ஸ் வராங்க அப்படின்னு சொல்லி எழுந்து ஓடி போய் காவேரி வரவேற்றது அதெல்லாமும் இன்னும் நல்லா இருந்தது. எல்லாம் பாசிட்டிவாக இருந்தால் எப்படி, யாராவது ஒருத்தர் நெகட்டிவாக இருக்கணும்ல, அதனால தான் சித்தப்பாவை வச்சுக்கிட்டு இருக்காங்க. சித்தப்பா எதுக்கு இவ்வளோ கிராண்டாக பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி. மேரேஜை தான் கிராண்டாக பண்ணல, வளகாப்பு கிராண்டாக பண்ணால் உங்களுக்கு ஏன் சார் வலிக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் இவர் பேச ஆரம்பிக்கும் போதே தாத்தா நீங்கள் கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா, இப்போ தான் கொஞ்சம் நல்லா போகுது அப்படிங்கிற மாதிரி தாத்தா வாயை கட் பண்ணுறாரு. நாளைக்கும் வளகாப்பு எபிசோடோட ஸ்பெஷல் தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாகவும் ஹாப்பியாகவும் இருந்துச்சு. எல்லாரோட ஃபேஸும் ஸ்மைலிங் ஃபேஸோட இதில் உன் உன்னை உங்கள் அப்பா பார்த்தா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாரு அப்படின்னு மறுபடியும் அப்பாவை பற்றின ஒரு டாபிக் வந்து அம்மா எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவ்வளோ நார்மலாக பேச முடியுமா இந்த மாதிரி ஒரு பாதிப்பு ஆனதுக்கப்புறம் அப்படிங்கிற மாதிரி தெரியலை, ஏதோ ஒரு காரணம் இருக்கும்னு நினைக்கிறேன். பாப்போம் வெயிட் பண்ணி.